ஒரு நோமல் அது நோயும் இல்லை வைத்தியம் செஞ்ச விலங்குகளும் போகுதா ஆடு மாடு தானே கிளினிக் நடக்குதா எம்ஒஎச் கிளினிக் இருக்கா மிட்வைப் இருக்காங்களா பி இருக்கா டாக்டர் நடக்குது நடக்குதானே மனிதனுக்கு மட்டுந்தான் வேலை மனிதன் தான் விலங்குகள் ஆக முன்னேற்றம் அடைஞ்ச படைப்பு என்ன அப்படிதானே ஒவ்வொரு விலங்குகளில் முன்னேற்றம் அடைஞ்ச படைப்பு நாம தான் ஆனால் நமக்கு தான் கூட வேலையும் நம்மளுக்கு தான் பிரச்சனைகளும் கூட என்ன அப்போ இது காரணம் என்ன சொன்னால் நாங்கள் வந்து அந்த செயற்கை ஆயிட்டோம் இயற்கையான செட்டாப்பை விட்டு நாம செயற்கை ஆகிட்டோம் அதனால தான் இப்போ கூடுதலாக எல்லாம் செயற்கையாக நடத்த நடத்த வேண்டியது சரிண்ணே இப்போ அந்த வகையில் வந்து நாங்கள் ஒரு அளவு காட்சியும் ஏழுமன்க்கும் இயற்கையோட நாங்கள் எங்களோட பிரயாணத்தை கொண்டு போவோம் பிரெக்னன்சி காலத்தை இயற்கையோட கொண்டு போகணும் சரியான கொண்டு போனால் அந்த டெலிவரி ஏசி வருத்தங்கள் குறைய என்ன சும்மா நடந்துட்டு போல வரும் அண்ணா ஹோஸ்பிட்டலுக்கு கொண்டு கடிச்சிட்டு அவ்வளவு தான் என்ன இதெல்லாம் நடக்குது சில ஏரியாக்கள்லாம் நடக்குது எங்க நடக்குது கிராமங்கள்ல நடக்குது மையங்கன காட்டுக்குள்ள நடக்குது சரியானு நகரங்கள்ல நடக்குது நடக்க மாட்டான் சரியானு கிராமங்கள்ல நடக்கும் நகரத்துல எல்லாம் நடக்கும் நகரத்துல வெட்டிதான் நடக்கும் சரியானே அப்ப அப்படி போயிட்டு இது காரணம் என்னன்னு சொல்லிச்சுன்னா நாங்கள் வந்து சேஃப்டி ஆகிட்டோம் இப்போ பிரிக்னன்சி ஆனோட என்ன நடக்குது ஒரு வேலையும் செய்யும் இல்லை முதலாவது என்ன உம்மம்மா இருந்தான் நாம இருந்தான் நாமளும் என்ன செய்யறேன்டா எனக்கு சத்திய வேலை பார்க்குது எனக்கு ஏழான்னு சொல்லி நாம் என்ன செய்யற கடும் ரெஸ்ட் ஆகிக்கிற இயக்கம் குறைய அசைவு குறைய சரியான அப்போ அதான் பிரதான காரணம் சரியானே அடுத்த சேஃப்டியான வேலையெல்லாம் கூட அப்படித்தானே இப்போ நாங்கள் இப்போ வீட்டுகள் சமைக்கிறதெல்லாம் நாம செய்கிற சமைக்கலாம் இந்த புள்ள பக்கத்தில் பாபா மகள் புள்ள கிடைக்கிடிக்கா இப்படி சொல்லி சொல்லி உம்மாரு பாடு போகுது பிறகு கிடைச்சதுக்கு பிறவு மகளுக்கு புல்ல கிடைச்சிருக்கு அப்படியே சொல்லி உம்மாரு பாடு போகுது இப்படியே போ ஒரு ரெண்டு வருஷம் மகள் அடுத்த அப்ப அப்போ கடைசியில் மாருக்கு பென்ஷனே கிடையாது பாவம் என்ன இப்படி இருக்கிற உம்மாமார் சொர்க்கந்தானே அவர்களுக்கு எப்படி அப்போ இதை நாங்கள் வந்து ஆக்கணும் நார்மல் ஆக்கினா பெருமளவுக்கு நார்மலான டெலிவரி எல்லாம் நடக்கும் அப்போ நார்மலான எல்லா வேலைகளும் இப்போ ப்ரெக்னென்சி காலத்திலிருந்து நாம இப்போ யாருக்கு கூட சத்தி வருதுன்னு பாருங்க எலுமிதா சத்தி தான் என்னத்தையும் கண்டா ஓங்காலம் யாருக்குன்னு சொல்லிச்சுன்னா தொடர்ந்து தூங்கிட்டு இருக்கிறாள் சரியானு ஒரு ரூமுக்குள்ள அரைச்சி போயிருக்கிறார்கள் இப்போ வெளியிறங்கி நடமாடி அசைஞ்சு செட்றாங்களுக்கு எல்லாம் அந்த ஓங்காலம் இல்லை என்ன வேலை இருக்கி நமக்கு வேலையை செய்யணும் என்ன எல்லாம் செய்யணும் அசைவணும் அப்போ நம்ம கவனங்கள் வந்து இதுகளை பற்றி எண்ணங்கள்லாம் குறை அப்போ உளவியல் ரீதியாக வந்து அந்த அந்த ஓங்கால தன்மைங்கிறது மாற என்ன மனம் பெற மாதிரி ஒரு சாமான அறுவறுப்பு மாதிரி சிங்கை பார்க்க இல்லை அந்த சிங்க் பக்கம் போயும் இல்லை பிங்கான் இல்லை என்ன நடக்கும் அதை காணக்குள்ளே ஓங்காலம் வரப்பாங்க என்ன அடிக்கடி நாம கிச்சன்ல போய் டஸ்ட்பின் பார்த்து சாப்பா சாப்பிட்ட பிங்கான கழுவி இருந்தா நம்மளுக்கு அந்த ஓங்காள தன்மையெல்லாம் நோமலாவே இயல்ஃபாவே நம்மளோட உடம்புல பழையிடும் மாதிரி என்ன மைண்டில் பழையிடும் இப்போ நாம் இந்த வாஷிங் மிஷினுக்குள்ள ஊத்தோடு விடு போட்டும் இல்லை என்ன அப்போ எப்படி வேர்வு மனத்தை கண்டாலே தான் ப்ரெக்னென்சியில் ஹஸ்பண்ட் பக்கத்தில் வந்தால் சத்தியாம இருக்கும் வெளியிறங்கி வந்தால் இறந்து வந்தால் ஊத்த மாதிரி அதில் மனம் ஒன்று கண்டால் உங்காளம் என்ன ஒரு பிங்கானில் சாப்பிட்ட குறை இருந்தால் உங்காலம் என்ன குடித்த டீ கப்பை கூட நாம பார்த்து கழுவை கொண்டு போயிடலாம் சிங்குக்குள்ளே போய் துறக்கையில சத்தி பிறப்பாக அப்போ நாங்கள் அதில் இருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்போ நாம் அது நார்மலாக இயங்கி செய்து பழகி இருந்தால் அந்த ஓங்காலத்தன்மை குறையும் அதனால் வர பிரச்சனையை பாருங்க அப்போ அதுக்கு சத்தி குளிசேன் என்ன உள்ள பகுதியிலே குள்ளே பெருமளவு டேப்லெட் போடப்படான்னு சொல்கிறோம் செல்லி போட்டு சத்தி அணி பார்த்தது குளிசை வாட்டில் வச்சு சத்திக்கு இன்ஜெக்ஷன் செய்யலாம் வேலை வாட்டில் வச்சா உமா கூட சரியானு பிரச்சனைகள் என்ன வீட்டை இன்னொரு ஃபுல்லே இருந்தால் அது அது அதில் பிரச்சனை எவ்வளோ சிக்கல்னு பாருங்க அப்போ ஒரு ஆல்பவுட்டில் அட்மிட் ஆகி இதெல்லாம் செய்ய போகல இப்படி நாங்கள் வந்து அந்த இப்படி மாறுனதான் காரணம் இருந்து நாங்கள் விடுபடுறோம் மற்றது இப்போ இயற்கையான உணவுகள் என்ன நம்மளை கர்ப்பகாலத்துக்கு தேவையான உணவுகள் இப்போ பபாங்கிற என்ன தனியை தெத்தமும் எலும்பும் தான் என்ன சதையும் எலும்பும் அதான் மெயின் பொடி என்ன ஒரு பில்டிங்கிற ஸ்ட்ரக்சர் மாதிரி என்ன பில்லிங் ரச கல் சீம வந்து போட்டு கம்பியெல்லாம் வச்சு கட்டுறதா தான் மெயின் அப்புறம் டைல்ஸ் ஒட்டுறது பல்பு போட்டுறது எல்லாம் போடுவாங்க அது படுத்துற வேலை இப்போ மூக்கு கண் காது எல்லாம் மாறுது மூளை வளருது முடி வளருது எல்லாம் பாரு இப்போ மெயினான சாமான் எலும்பு அடுத்தது சதை இப்போ இதுக்குரிய ரெண்டு சாப்பாடையும் நாம் சாப்பிட்றோம் ஒன்று ரத்தம் சதைங்கிற ரத்தம் ரத்தம் ஒரு சாப்பாடு மற்ற கல்சியம் அதெல்லாம் உங்களுக்கு தாராங்க அயன் டேப்லெட்டும் கல்சியம் தாராங்க இப்போ பழைய காலத்து அப்படி எல்லாம் பாவிக்க என்ன அவங்களோட உணவுலேயே இருந்து எல்லாம் அதிகமாக என்ன செய்யற நம்ம பழைய காலத்து உணவு எடுத்தா பவா கடைக்கறிக்கின்றா கீரை இலக்க இலக்கறி கட்டாயம் சாப்பிட்டு சொல்லுவாங்க என்ன பொன்னங்காணி முருங்கை இலக்கறி ஆ வல்லாறு ஏதாவது வகை வந்து கட்டாயம் சாப்பாடுல இருக்கு எல்லாம் நியாயமா சாப்பிடுவாங்க அந்த சின்ன மீன்லாம் சாப்பிடுவாங்க முள்ளு என்ன கல்சியம் எலும்புகளுக்குரிய சத்துள்ள மீன்கள் நெத்தலி மீன் சாலை மீன் அந்நேரத்தை சொல்றா அந்த மீனை வாங்கினா அந்த மீன் தான் அடிக்கடி ஆக்குவாங்க மிளகாயம் அந்த முள்ளு மீனை தான் அடிக்கடி ஆக்குவாங்க அப்போ அன்னரம் அறிவு இல்லாத காலத்தில் இது என்னத்தை கொடுக்கணும்னு இல்லையா அதை தான் கொடுத்துருக்காங்க என்ன சின்ன மீன்களை தான் நான் ஆக்கி கொடுக்குறேன் என்ன அது என்னென்னா அது நோய் இல்லை அந்த கிரந்தில்லாத மீன் சொல்லி கொடுத்துருப்பாங்க அன்னரம் என்ன புல்லவத்தில் தான் இல்லாத மீன் கொடுக்கணும் அப்படி ஆனால் மரகமாக கொடுத்த எல்லாம் எலும்புச்சாத்து என்ன தான் முள்ளிட சாப்பிட்ற மீன்களை தான் கூட கொடுத்துருக்கோம் அப்போ அங்கே எப்படி இந்த இயற்கையான இந்த உணவுகள் நாட்டு மரக்கறிகள் இப்படியான உணவுகள் சாப்பிட்ட விதம் கூட அப்போ பிள்ளைகளும் வந்து நல்ல ஆரோக்கியமாக வளர்ந்துச்சு நுரகானாண்ட பிரச்சனையும் இல்லை ஓவரா பெருத்த பிள்ளைண்டும் இல்லை ஆரோக்கியமான பிள்ளைகள் கிடைச்சிச்சி சரி அதே மாதிரி அந்த பிள்ளைகளுக்கு வந்து மூச்சு வருத்தங்கள் சளி வருத்தங்கள் குறைய பிறந்த பிள்ளைகளுக்கு இப்ப பிறந்த பிள்ளைக்கு சளி பிறந்து ரெண்டு மாசம் இல்ல சளிக்கு மருந்து ஆவி பிடிக்கிற மூச்சு வருத்தம் என்ன காரணம் சுவாச பைய விதியை வைக்கிற அதுக்குரிய பதார்த்தங்கள் எல்லாம் வந்து அந்த மீன்கள் இப்ப என்ன சாலை மீன் சாப்பிட்டு வந்தா கர்ப்பிணி தாய் மாதிரி சாலை மீன் சாப்பிட்டா பிள்ளைகளுக்கு மூச்சு வராதம் அஸ்மா வராதா அந்த சாலை மீன்ல தோல்ல சாலை மீன் முரல் மீன் சரியான நெத்தலி காரல் வாழை அந்த தொளியில எண்ணெய் அரிக்கிற மீன் இத்தானே அதான் அந்த ஒமேகா திரின்னு சொல்றது சூரம் இந்த நம்ம இது சுறாமீன் காது இப்போ இதெல்லாம் வந்து சுறாமீன் எல்லாம் காய்ச்சி கொடுப்பாங்க என்ன உலகத்தில இப்போ இதெல்லாம் வந்து என்னென்னு சொன்னால் ஒமேகா திரின்னு சொல்லி ஒரு முக்கியமான ஒரு கொழுப்பு உண்டு அது சுவாசப்பை விரிய வைக்கிற தவிர மூளை வளர்ச்சி ஞாபக சக்தி இப்போ பாருங்க பால் எல்லாம் சின்ன பிள்ளை பால்மா பேக்கெட்லாம் ஒமேகாத்திரி சேர்த்துட்டு போட்டிருப்பாங்க அது என்னென்னு சொன்னா கட்டாயமான சாமானும் இப்போ இது வந்து இந்த சின்ன மீன்கள தொழில இருக்குது தோல்ல சரியான அப்போ இதெல்லாம் சாப்பிட இதெல்லாம் சாப்பிடலையெல்லாம் குளிசை ஒமேகாத்திரி உள்ள பால் குடிக்கிறது ஒமேகாத்திரி குளிசை குடிக்கிறது ஒமேகாத்திரி சேர்த்த விட்டமின் குளிசை எப்படி நாங்கள் வந்து எங்களோட நார்மலான செட்டப் போட்டு நாம் செயற்கையானதான் காரணம் அப்போ லேசாக டெலிவரி நடக்கும் என்ன இப்போ நாங்கள் வந்து ஏன் சீசருக்கு போகிறோம் ஏன் வலி வருது இல்லை ஏன் வலி வந்தாலும் பாபா தலை இறங்குது இல்லை இதான பிரச்சனை சீசர் பண்ணோம்னா தல இறங்க இல்லையா காலையில் கொண்டு போய் லேபர் ரூமில் வச்ச பாபா கிடைக்கல முக்குறாங்க சிண்டோ இன்ஜெக்ஷன் போடுறாங்க வலியை வார வைக்கிறதுக்கு என்ன நாம பிள்ளைய இறக்கி கொண்டு ஒரு ஒரு சாக்குல என்ன நெல் எல்லாம் போட்டு இப்படி குலுக்கிறல்ல குலுக்கினு கீழே போ இப்படி குலுக்கணும் குளிக்கினதான் கீழே போ என்ன அப்ப நாம கேட்டு அடிக்கி பிள்ளையோட சிலையை இறக்கி கொண்டு போகணும் லேபர் ரூம் போக கூட கேட்டு கிட்ட கொண்டு வைக்கணும் இடுப்பு வளைய இதுக்குள்ள புள்ளையோட சிலை போய் பொறுக்கணும் பொறுத்தாதான் நீங்கள் உயின் வேற டக்குண்டு நம்ம கதைவழியில் கொண்டு போய் வச்சா தள்ளி நான் வெளியே வந்துருந்தேன் அதவடிக்கே கொண்டு ஓலிங் என்ன செய்யணும் தள்ளி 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 அங்கே கொண்டு போகணும் இவ்வளவு நேரமும் முக்கிறோ இல்லா லேபர் ரூம்ல காலத்திலேருந்து முக்கினான் பின் நேரம் வரையும் முக்கினான் இன்னமும் பிள்ளைட தலைவரில் பேக் உடஞ்சிச்சு முக்கின முக்கியில தண்ணி பேக் உடஞ்சிட்டா தண்ணி வைத்து அப்போ கிருமி பய்தரும் கெதியா அப்போ கெதியா பிள்ளைய இருக்கும் பேக் உடஞ்சி கூட நேரம் பேகுங்கிறது ஒரு கவர் பெண்ணூறுல இருந்து தண்ணி எந்த கிருமியும் முள்ளுக்கு போகாமக்கு ஒரு பை உண்டு அதான் வச்சு படைச்சிக்கா இப்போ இந்த பைக்கு கிருமி போகாது சரியானே அப்போ இன்ஃபெக்ஷன் ஒன்று வலியிருந்து போகாது உள்ள பை உடைஞ்சா ஓப்பன் ஆயிடுச்சு குறிப்பாக கிருமி போச்சா சரி அப்போ பேக் உடைஞ்சா குளிக்காப்பா பாவே எடுக்கணும் அப்போ கூட நேரம் அந்த தண்ணி பட்டாக்களுக்கெல்லாம் பிள்ளைகளுக்கு காய்ச்சல் வார பிறந்தது அப்புறம் மஞ்சள் ஆகிற அப்படி ஃப்ரிட்ஜ்லாம் கூட சரியானே அப்போ அதனால நாங்கள் அந்த வேலை செய்யணும் வீட்டில் நாளைக்கு டெலிவரி இருந்தாலும் இன்றைக்கு வேலை செய்யலாம் அங்கே வேலை செய்யப்படாண்டு ஒரு கண்டிஷனே கிடையாது ஒரே ஒரு ஆக்களுக்கு சொல்லுவாங்க என்னன்னு சொன்னால் அந்த மாடி இருக்காம் பபாவார வலி கிட்ட மாக்கோடி வந்திருக்கான்னு சொல்லிச்சுன்னா பிளசண்டான்னு சொல்றது அது உடைஞ்சி அது ரத்தம் வரும் அது அது இறக்க இல்லாது அது வழியில் பிளக் பண்ணி தீ அதுக்கு சீசன் தான் எடுப்பாங்க மாக்கோடிய அங்கே தள்ளி போட்டுதான் இல்லை அடிப்படையை இருக்கும் அது சாத்தியம் இல்லை அதை தவிர மற்ற எல்லாத்துக்கும் என்ன செய்வாங்கன்னு சொல்லிச்சுன்னா நாங்கள் நார்மலாக டெலிவரி பண்ணலாம் அப்போ வீட்டு வேலை கட்டாயம் பேல செய்வோம் குந்தணும் ஒழுங்க அங்கே வந்து நடக்காது குந்திர தலை ஒன்று நடக்கிற இல்லையே பார்க்க நடக்குமா குந்திர தலை இல்லை ஒரு வகுமாதிரியே குந்தலாம் எலும்பலாம் வேலை செய்யலாம் நம்ம கொல்லி ஓத்த இல்லையே கொல்லி ஓத்த இல்லை பிரியாணி அந்த பெரிய வேலை விபத்தில் ஃபோர்ஸ் பண்ணுற வேலையெல்லாம் செய்ய சொல்லல அப்போ நாங்கள் சாதாரணமாக அசைவுக்குரிய வேலையெல்லாம் செய்யலாம் செய்து வேலை செய்யாம இருக்காதுங்க உங்களை தான் பாதிக்கும் சரியான அந்த வலி அவ்வளோவும் நீங்கள் மத்தாக்களும் வலியை கொடுக்குங்க நீங்கள் வேலை செய்யாமல் இருந்து மத்தாக்களை வேதனைப்படுத்துறீங்க வீட்டு வேலை அப்படித்தான் நடக்குது என்ன வேலை ஒன்று கொடுக்க தானே இப்போ நீங்க வேலை செய்யாட்டி உமாவுக்கு டபுள் இல்லா நீங்க அறுவாசி வேலையை செஞ்சா உங்களோட அறுவாசி வேலை குறையும் என்ன அவ்வளவு வேதனை எங்க பா அனுபவிப்பீங்க தெரியுமா லேபர் ரூம்ல சரியானே அந்த வலி அவ்வளவும் அங்கே அனுபவிப்பீங்க சீசா பண்ணினா போல நெல்லமா எலும்பி கேடா ஆறு மணித்தாலும் விட்டுப்பை நிமித்து கேடா உடுப்புல ஊசி போட்ட அந்த நோ பட்டின நோவு மறுபடியும் பிடிச்சி கொஞ்சம் நாளைக்கு நடந்துடும் பதினஞ்சு நாளைக்கு நடக்கிற புறவு இப்படி நடந்துட்டாலே புறவு காயம் ஒட்டுறல பொறவு பக்கத்தில் விரிஞ்சிட்டு தண்ணி வடையுது முறப்புற அதுக்குள்ள சிரி வச்சு வச்சு மருந்து கட்டுறதுல சில மடிஞ்சு அசைகிறாக்கல தான் காயம் கதைய ஆறும் சிலாக்கள்னு இருந்தா இந்த சீச பண்ணின தளும்பு ஒட்டும் அந்த கைய தையல் வெற்றும் ஒரு வேலை இருக்கு அதாவது வாய் ஒட்டுறதுக்கு இடையில அதுக்குள்ள தைக்கொள்ள வந்த தண்ணியெல்லாம் பலியாகணும் இப்ப தைக்கொள்ள ரத்தம் மந்திரிக்குள்ள தைக்கிற கிதியை தைச்சு மூடணும் முறையை கட்டணும் கட்டினா தான் பிளட் வர நிற்கும் அப்போ ஒத்தி ஒத்தி ரத்தம் பார்த்து ஒத்தி ஒத்தி இருக்கிறதில்ல விளையாடிட்டு ஒத்த ஒத்த வந்துட்டு அப்ப அப்போ தைக்கிறான் தச்சி போட்டு தை இறுக்கி கட்டைக்குள்ள கொஞ்சம் ரத்தோட நிற்கும் கொஞ்சம் ரத்தம் தானே அதுல தண்ணியெல்லாம் வெளியே வரணும் வாய் ஓட்டுறதுக்கு இடையில வரணும் அப்போ நாங்க என்ன செய்யணும் ஆ மடிஞ்சு குந்தி நசிஞ்சு செஞ்சா அந்த இடவுக்குள்ள இல்லை தண்ணியும் வந்து நசிஞ்சு வந்துடும் அதுக்கு பிறகு ஹாஞ்சா உங்களுக்கும் தையல் விட்டு இடவாலை தண்ணி வார பிரச்சனை எல்லாம் இல்லை சரியானு ஆருக்கு அது வருதுண்டா கடும் நம்ம தெரிஞ்சு பாட்டிக்கு தானே அறுவை மடியையும் இல்லை இது பாட்டி போட்டு புள்ளைய தூக்கி தார் ஒரு ஆள் அப்புறம் ஃபுல்லையை தூக்கி போட்டு தான் அந்த ஆள் ஒழும்புறேன் ஃபுல்லையை தூக்கிட்டு ஒழுங்க மாட்டா ஏன்னா இந்த தையல் ஊற்றுமா அப்படியெல்லாம் கிடையா சரியானு அவை நீங்கள் அந்த தையல் ஒரு நாளும் பிரிக்கிறல்ல சரியானு அப்போ நைலூன் அதை கட்டுறேன் நைலூன் நைலூனை பட்டி தான் இருக்குதான் சரியானு உள்ளுக்கு போற தையல் பிரியாது அப்போ அந்த அந்த பத்து நாளைக்குள்ளே எல்லா தண்ணியையும் நாங்கள் நகிச்சு வழியாக்கும் வெளியாக்கினோம்டா அந்த காய மாறும் அதாவது நீங்க சாதாரணமா வேலை செய்யணும் வீட்டுல கடைச்சு அடுத்த அடுத்தையே ஓட்டுல இருந்து வெரைசுற கூட நிக்கிறாள் தாயை வெரைசுறேன் நீங்க தனியை ஒலும்பி இருந்து புள்ளி எடுக்கணும் தீ ஊத்தணும் தனிய தூக்கணும் தனிய தீ கொடுக்கணும் திருப்பி இடிக்கணும் அசைய வைக்கிற தஞ்சை வேற இறக்கம் இல்லாம வெரைசுறல்ல நாம என்ன செய்றேன் இந்த மனுஷன்டாப்பா பௌத்த வட்டிக்கு சீசவான தாய் பபா கடைச்ச கூட நிக்கிறாள் உதவிக்குமாசுறாங்க அது உங்களோட நிலவுக்கு தஞ்ச நீங்க அசைவனு தான் செய்யும் அப்ப நீங்க நோமலா நோமலா இயங்கினீங்கன்னா நோமலா கிடைக்கும் ஆனா ஆனீங்கன்னா செயற்கை தான் கிடைக்கும் இயற்கையா கிடைக்காது ஏதாவது செய்யணும் ஊச போட்டு வலியை உண்டாக்கி எடுக்கணும் ஆயுதம் போட்டு இழுத்து எடுக்கணும் வெட்டி எடுக்கணும் ஆக்சிஜன் கண்ணாடி போட்டு வைக்கணும் பிரச்சனைக்குள்ளாக்குற ஆமாம் இயற்கையான அந்த கற்ப பயிர் அசைவால புள்ள வாடுறதுக்கும் மருந்தொன்று அடிச்சு அமர்த்துறதும் வித்தியாசம் என்ன அதாவது ஒரு ஊசை போட்டு அல்ல சிண்டோ இன்ஜெக்ஷனை போட்டு கற்ப பயிரை சுருக்க வைக்கிறோங்கிறது மருந்தள வார சுருக்கம் இயற்கையா அல்லாஹ் படைச்சிருக்கிற அந்த செட்டப் வந்து நம்மளுக்கு பாதிப்பு இல்ல பிள்ளைக்கு பாதிப்பு இல்லாத சுருக்கம் அதாவது பிள்ளைகளுக்கு புள்ள வகுத்துக்குள்ளே இருக்கக்கூட கக்கா விழுங்கிட்டான் இந்த அஞ்சல் அதெல்லாம் அந்த வித்தியாசமா பிள்ளை கற்பை பை சுருங்க போல அந்த சான்ஸ் எல்லாம் கூட அமைத்தக்குள்ள பிள்ளைக்கு ஒரு அந்த வகுத்துக்குள்ளைக்கிற பிள்ளைக்கு ஒரு அம்ம கொஞ்சம் கூட இதாகல பிள்ளைக்கு அக்கா போயிடுது உளுக்கு அந்த தண்ணி பேக்குள்ளே பிள்ளைக்கு காக்கா போயிடும் அப்புறம் அந்த தண்ணியை ஃபுல்ல பபா கிடைக்கிற டைமில் விழுங்கிச்சுடா பபா டெலிவராகிற டைமில் தான் தண்ணி ஓ இல்லாட்டி அந்த தொப்புள் நானாலாம் போகும் பிள்ளை சுவாசிக்க தொடங்குற எப்பண்டா கற்பை பைக்கு விளக்கிற சுவாசிக்கிறில்ல இந்தியாவில் வெளியே வரக்குள்ள பிள்ளை சுவாசிக்க தொடங்கும் அதுவரையும் ஒர்க்சிஜன் வந்து தொப்புள் நானாலாம் போகும் பிள்ளை சுவாசிக்க தேவையில்லை அந்த தொப்பு நானை கட் பண்ணேன் டெலிவரியில் கட் பண்ண டக்குன்னு ஃபுல்ல சுவாசிக்க தொடங்கும் அந்த டைமில் இந்த ஏரியாக்கள்ல அந்த கக்கா உள்ளுக்கு போன கக்காடை இதுகள் போனால் தான் அந்த பிரச்சனை வாரம் பிள்ளைகளுக்கு அப்போ இதெல்லாம் வந்து வாரது நாம் சேர்க்கைக்குள்ளே ஆகவே நாங்கள் எங்களோட வேலையெல்லாம் நோமலாக செய்யுங்க உணவு அமைப்பு எல்லாம் வந்து உங்களுக்கு நான் சொல்லிட்டேன் அந்த நீங்கள் பபாக்குரிய உணவை நினச்சி சாப்பிடுங்க பிள்ளைக்கு தேவையான உணவு சொல்லி சாப்பிடுங்க அதான் முக்கியம் நம்ம தேவைங்கிறத விட பிள்ளைக்குரிய உணவு சாப்பிட்றது கோழியும் முறைச்சையும் அதையும் இதையும் தூங்காமல் பிள்ளைக்கு தேவையான சாப்பாடுன்னு சொல்லி சாப்பிடுங்க சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த பிள்ளையில உங்களுக்கு இறக்கம் ஒன்று தானே நம்ம பிள்ளை நல்ல ஆரோக்கியமான பிள்ளை வரணும்னு சொல்லிச்சுன்னா அதுக்குரிய மாதிரி நினைச்சு சாப்பிடுங்க ஆரோக்கியமான உணவுகள் தெரியும் ஆனால் ஒருத்தர் அதை சாப்பிட்றதில்ல ஆரோக்கியம் மற்ற உணவு தான் வாங்குற கடையில் வாங்கி அதை தங்குற இதுங்கிற என்ன ஃபுட் அதுகளை சாப்பிடுது ஆகவே ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடுங்க விட்டமின்ஸுகள் கனி உப்புகள் அது எல்லாம் மிதிக்கிற உணவுகளை சாப்பிடுங்க அப்ப பிள்ளைக்கும் வந்து பிள்ளைக்கும் ஆரோக்கியமாக இருக்கும் சரியானு இதாகவே நாங்க இண்டையில இருந்து என்ன செய்வோம் உம்மாருக்கு கொஞ்சம் ஓய்வை கொடுப்போம் கொடுத்துட்டு நாங்க கொஞ்சம் வேலையில் செய்வோமா என்ன உங்களோட உம்மா மாதிரிலாம் உங்களோட கடுமை இறக்கம் சரியானு நீங்க எப்படி இறைக்க மாதிரி எனக்கு தெரியாது ஆனா உங்களோட தாய் மாதிரிலாம் உங்களோட கடுமையிறக்கம் அதனாலதான் அவங்க என்ன செய்றாங்க வேதனையை காட்ட மாட்டாங்க எல்லாம் விளங்காது அவங்களுக்கு அப்போ தண்டை புள்ளனு சொல்லி செய்வாங்க சரியானு அப்ப அவங்களுக்கு நீங்க கட்டாயம் ஒரு ஃபஸ்ட்டை கொடுத்து நீங்கள் கொஞ்சம் வேலையில் செய்யுங்க சரி ஹெல்ப் அந்த வேலையில் செய்யலாம் கிச்சனில் நிற்கலாம் மனித ஆளுகளை நிற்கலாம் ஒன்றும் செய்ய மாட்டா கால் மட்டும்தான் போவோம் பிள்ளைக்கு ஒரு பாதிப்பு இல்லை சரியானி அப்படி வேலையில் செய்யுங்க செய்து அவங்களோட பிரசவம் வந்து இலகு பிரசவம் அமையணும் ஆரோக்கியமான பிள்ளைகள் பிறக்கணும் இப்படி பிரார்த்தித்து நம்ம கிளினிக்கே ஸ்டார்ட் பண்ணணும் ஸைக்கம் வரமத்தி வர